பிரான்ஸ்ல ஒலிம்பிக் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் இந்தியாவுக்கு தங்க பதக்கம் கிடைக்கவே இல்லை. நான் இந்தியர்களாகிய நமக்கு இந்த ஒரு தங்க பதக்கத்தை கொடுத்து விட்டார்கள். இதுதான் பிஷப் தயானந்தம் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வரும்பொழுது நமக்கு கிடைக்கும் பெரிய பாக்கியம். இது உண்மை தங்கமா என்று பாஸ்டர் வின்சென்ட் சார் கேட்டார்கள். நீ விசுவாசிக்க கூடுமானால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆனா பாஸ்டர் மோகன் சொல்றாரு, இதுக்கெல்லாம் விசுவாசம் உபயோகப்படுத்தக்கூடாது. அதனால மனம் திரும்பி எவ்வளவு சந்தோஷம். உண்மையில் ஒரு தேவனுடைய மனுஷனுடைய பிறந்த நாளின் போது நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த சந்தோஷத்தை நான் எங்குமே பார்த்தது கிடையாது. அவ்வளோ சந்தோஷம். அத்தனை பேரும் மனதார அங்கிள் உங்களை இருதயத்திலிருந்து வாழ்த்துகிறார். நீங்கள் உண்மையில் ஒரு தகப்பன். நான் அங்கிள் அங்கிள் என்று அழைப்பேன். அந்த நாட்களிலிருந்து எனக்கு தெரியும், நான் முதலாவது பிரசங்கம் பண்ணும் பொழுது சாட்சி கொடுக்க தூத்துக்குடியில் எழுந்து நிற்கும் பொழுது என்னை அறிமுகப்படுத்தியது அங்கிள் பிஷப் தயானந்தம் அவர்கள். எங்க அப்பா அம்மாவுக்கே தெரியாது. ஆனா அவர்கள் என் பெயரை சொன்ன பொழுது எங்க அம்மாவுக்கு ஒரே பயம். ஏன்னா அது வரைக்கும் நான் ரட்சிக்கப்படாத, இவன் போய் என்ன பேச போறானோ அப்படின்னு பயம். எங்க அப்பா தலையில கை வச்சுட்டு இப்படி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அங்கிள் சிங்கம் போல என் பக்கத்துல நின்னாங்க. நீங்க மாத்திரம்தான் என் கூட நின்னீங்க அன்னைக்கு. ஆனா என் தந்தையுடைய தலை உயர்ந்தது, என் தாயுடைய தலை உயர்ந்தது. எவ்வளவு பெரிய சந்தோஷம். அது ஒரு நாளும் நான் மறக்க முடியாத. 1980ஆம் வருடத்திலே அங்கிள் பிஷப் தயானந்தன் அவர்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாங்கள் குடும்பமாக தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையில் இது எங்களுக்கு கிடைத்த பெரிய பாக்கியம். அவர்களுக்கு ஒரு வருடம் பெருகினால் எங்களுக்கு கிடைக்கும் பெரிய பாக்கியம். அதே போல ஆன்டிக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அள்ளி தூவும் விதையை சுமந்து கொண்டு போகிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனால் அந்த அறுத்த அரிகளை கம்பீரமாய் சுமந்து கொண்டு வருகிறார். ஒவ்வொரு முறையும் அழுது கொண்டு விதைக்கிறார்கள், விசுவாசத்தில் விதைக்கிறார்கள். நான் கம்பீரமாய் அறுத்து கொண்டு வருகிறார்கள். 83 வருஷத்துடைய சரிதை இதுதான். என்ன பலவீனம் வந்தாலும் கம்பீரத்தோடு அறுக்கிறார்கள். அவருடைய அருமை பிள்ளைகள் பாஸ்டர் ஐசக், சிஸ்டர் இவாஞ்சலின் என்னும் பிளிசன், டாக்டர் பிளிசன், டாக்டர் ரேச்சல், அவருடைய அருமை மகள் ஆட்லின் இன்று இருப்பது பெரிய பாக்கியம். They are so precious. All the three generations are so precious to us. நம்முடைய அருமை மகளை பராமரித்து, ஷேரனை பராமரித்து, சாமை பராமரித்து, அவர்கள் படிக்கும் பொழுது, அமெரிக்காவில் படிக்கும் பொழுது அவர்களை அன்பு காட்டி வழி நடத்தியது அவருடைய அருமை பிள்ளைகள் Rachel, Blesson and Adeline. We can never forget their love. இன்றும் அவர்கள் தொடர்ந்து வாழ வேண்டும். எல்லாம் 100 வயசு, 140 வயசு, 200 வயசு, இப்போ 200 வரைக்கும் நிற்கிது. ஆனா நான் யோசித்தேன், நம்ம என்ன பிரசங்கம் பண்றோம்? இயேசுவே சீக்கிரமாய் வாரும். நம்ம எல்லாம் சேர்ந்து போயிருந்தோம். ஆண்டு ஒவ்வொரு கூட்டம் போவதற்கு முன்பதாக காலை, ஒவ்வொரு கூட்டம், சின்ன கூட்டமோ பெரிய கூட்டமோ, நான் போவதற்கு முன்பதாக காலை 5 மணிக்கு இல்லைன்னா 6 மணிக்கு சரியாக என் போன் அடிக்குது. பிஷப் தயானந்தன், இன்னைக்கு ஒரிசா போறீங்கல்ல, காலையிலேயே ஜெபம் பண்ணிட்டேன், 3 மணிக்கே ஜெபம் பண்ணிட்டேன். கர்த்தர் இந்த வசனத்தின்படி கிரியை செய்வார். ஜெபம் பண்ண சொன்னா ரெண்டே லைன்ல ஜெபம் பண்ணி முடிச்சிருவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா டன், ஆல்ரெடி டன், அஷூர் பண்றதுக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. அந்த வசனம் எனக்கு பெரிய ஆறுதலாக இருக்கு. அங்கு போனால் லட்சக்கணக்கான ஜனங்கள் தொடப்படுவார்கள். நான் 10,000 பேர் வந்தா பெருசுன்னு யோசிச்சுட்டு போவேன். ஆனா கர்த்தர் லட்சங்களை கொண்டு வருவார். இவருடைய ஜெபத்தின் மீது, விசுவாசத்தின் மீது, உபவாசத்தின் மீது, தீர்க்கதரிசன வசனத்தின் மீது நின்று பலனை அனுபவிக்கும்படி ஆண்டவர் எனக்கு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆகவே ஆண்டவர் அவர்களுக்கு இன்னும் தொடர்ந்து இந்த கிருபையை நீடித்த ஆயுளை கொடுத்து சந்தோஷமாய் வழி நடத்துவாராக. அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தால் உன்னை இழுத்து கொண்டேன். ஏனென்றால் நீ பூர்வ நாட்களில் நான் தரிசனமாகி கொடுத்த ஊழியத்தை உத்தமமாக செய்து வருகிறாய். ஒரே வினாடி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? என்னுடைய அருமை மனைவி நன்றி சொல்லி ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். யாவரும் சேர்ந்து பாடுவோமா? என்றென்றுமாக என் கிருபை காட்ட கொண்டேன் உன்னை இம்மண்ணில் பிரித்து, என் அருமகனே காப்பேனே உன்னை.
நான் உன் தந்தை, நான் உன்னை விடேனே. உன் தந்தை, நான் உன்னை விடேனே. கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது. மியூசிக் வேண்டாம். என் கிருபையே, கிருபையே.
நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்கு நீர் பாராட்டின இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிஷப் தயானந்தம் அவர்களுக்கு நீர் இதுவரை கொடுத்த சுகத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிற தெய்வம் நீரப்பா. ஆண்டவரே, இன்னும் சுகம் தாரும் அப்பா. காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தீரப்பா. அப்படிப்பட்ட பலன் இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் ஐயா மீது இறங்கட்டும் சுவாமி, இறங்கட்டும் அப்பா. காலேபுக்கு 85 வயதிலே ஒரு வாலிபனுக்குரிய பலனை கொடுத்தீரப்பா. உமது மகனுக்கு அந்த பலனை நாங்கள் எடுத்துக் கொள்கிறோம் சுவாமி. ஒரே குடும்பமாக உம்முடைய ஜீவனை, உம்முடைய பலனை, உம்முடைய சுகத்தை எடுத்துக் கொள்கிறோம், எடுத்துக்கொள்கிறோம். சுகமா இருக்கட்டும் சுவாமி, சுகமா இருக்கட்டும். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமா இருப்பான் என்றுதான் வேதம் சொல்லி இருக்கிறதுப்பா. இயேசுவின் நாமத்தை உயர்த்தி பிடிக்க எவ்வளவு ஓடி இருக்கிறார்கள் அப்பா. அவர்களுடைய அலைச்சல்களை எல்லாம் நீர் எண்ணி அந்த மகனுக்கு பலனை சுகத்தை கொடுப்பீராக, சுகத்தை கொடுப்பீராக, தீர்க்காயுசை கொடுப்பீராக. ஆண்டவரே, ஊழியத்திலேயும் இன்னும் பெரிய அறுவடைகளை இந்த மகன் காணும்படி செய்யும்ப்பா. பெரிய அறுவடைகள் அப்பா, இன்னும் அதிகமாக அறுத்து கொண்டே இருக்கட்டும் சுவாமி. அறுவடைகளை அறுத்து கொண்டே இருப்பார்களாக. குடும்பமாக இந்த இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, பேர பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் சுவாமி. சந்ததி சந்ததியாக இந்த குடும்பம் உம்மை சேவிக்கிற குடும்பமாக இருப்பதாக. உம்முடைய கரம், தயவுள்ள உம்முடைய கரம் நன்மை செய்து கொண்டே இருப்பதாக.